Hi friends, welcome to HiToSale Bot Replies dashboard. இந்த ஃபீச்சர் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் சேட்க்கு ஆட்டோமேட்டிக் ரிப்ளை க்ரியேட் பண்ண, கஸ்டமைஸ் பண்ண அண்ட் ஃபுல்லி கண்ட்ரோல் பண்ண முடியும், saving your time and improving customer engagement. Left சைடில் இருக்க சைட் பாரில் பாட் ரிப்ளை சர்ச் செக்ஷனில் டூ ஆப்ஷன் இருக்கும், லிஸ்ட் அண்ட் ஃப்ளோஸ். லிஸ்ட் செக்ஷனில் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்க ஆல் பாட் ரிப்ளைஸும் டிஸ்பிளே ஆகும். அண்ட் ஃப்ளோ செக்ஷனில் நீங்கள் இன்ட்ராக்ட் கான்வர்சேஷன் பாத் டிசைன் பண்ணலாம், which your bot will follow automatically. Bot flow பேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸிஸ்டிங் பாட் ஆட்டோமேஷன்ஸ் ஒரே பிளேஸில் விசிபிள் ஆகும். ஈச் ஃப்ளோவில் title, trigger keyword, status and action button இருக்கும். டெலிட், எடிட் இல்லை ஃப்ளோ பில்டர். ட்ரிகர் கீவேர்ட்னா என்னென்னா, கஸ்டமர் ஹாய் இல்லை ஹலோ சென்ட் பண்ணும்போது அந்த வேர்ட் மேட்ச் ஆன உடனே பாட் ஆட்டோ ரெஸ்பான்ஸ் ஆகும். நீங்கள் மல்டிபிள் ஃப்ளோஸை க்ரியேட் பண்ணலாம். For example, welcome message, product details, pricing info இல்லை புக்கிங் அசிஸ்டன்ஸ் மாதிரி. நியூ ஃப்ளோ க்ரியேட் பண்ண டாப் ரைட் கார்னரில் இருக்க add new bot flow click பண்ணுங்கள். இதுதான் உங்கள் ஆட்டோமேஷனோட core part, the bot flow builder. இங்கே நீங்கள் விஷுவலி டிசைன் பண்ணலாம் how the full conversation flow ஆகணும்னு. ஈச் பிளாக் ஒரு மெசேஜ் இல்லை ரிப்ளை ரெப்ரசென்ட் பண்ணும் அண்ட் க்ரீன் ஏரோ ஷோ பண்ணும் how the chat move from one blocks to another based on your choices. For example, உங்கள் பாட் மெசேஜில் பட்டன்ஸ் இருக்கலாம், வியூ போர்ட்ஃபோலியோ, ரிக்வெஸ்ட் கோட் இல்லை புக் அ கால். கஸ்டமர் எதை கிளிக் பண்ணாலும் அந்த ஆப்ஷனுக்கு நெக்ஸ்ட்டு ரிப்ளை பண்ண ஓப்பன் ஆகும். சேட் ரொம்ப ஸ்மூத்தாக இன்ட்ராக்டிவாக நடக்கும். நியூ மெசேஜை ஆட் பண்ண ஆட் நியூ பாட் ரிப்ளை பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே நீங்கள் சூஸ் பண்ணலாம் ஃபோர் ரிப்ளை டைப்ஸ். சிம்பிள் பாட் ரிப்ளைனா normal text messages, media bot ரிப்ளைனா image, video இல்லை டாக்குமெண்ட் இன்க்ளூட் பண்ண, அட்வான்ஸ்டு இன்ட்ராக்டிவ் ரிப்ளைனா clickable button and menu use பண்ண, டெம்ப்ளேட் பாட் ரிப்ளைனா upload WhatsApp template message send பண்ண. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக இருந்த பாட் கூட advanced interactive chatbot experience create பண்ண முடியும், completely without coding. Flow complete ஆன உடனே ஸ்டேட்டஸ் ஸ்விட்ச் ஆன் பண்ணுங்கள் அண்ட் சேவ் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்கள் பாட் ஆக்டிவேட் ஆகும். கஸ்டமர்ஸ்க்கு twenty four by seven response பண்ண ரெடியாக இருக்கும் with accurate and personalised messages. With HiToSale bot replies நீங்கள் கஸ்டமர் இன்ஸ்டன்ட்லி எங்கேஜ் பண்ண முடியும். மேனுவல் ஒர்க் ரெடியூஸ் ஆகும் அண்ட் உங்கள் வாட்ஸ்அப் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ஸ்மார்ட்டாக, இன்ட்ராக்டிவாக மாறி ஆகும். HiToSale chat, connect and simple. Automation made simple, efficient and powerful.